ஆகாப் ராஜாவுடைய மகன் தான் யாரு? அகசியா. இவங்க ரெண்டு பேருக்குமே வேதம் தெரியும், நியாயப்பிரமாணங்கள் தெரியும், இஸ்ரவேலின் ராஜாக்கள். ஆனா இவர்களுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, ஆகாப் அந்த வேதத்தை அந்நிய காரியமா எடுத்துக்கொண்டான், தன் பிள்ளைக்கும் சொல்லிக் கொடுக்கல. அது யாரை பிடிச்சிச்சு? தன்னுடைய மகனை பிடிச்சு. ஆட்சிக்கு வருகிறான், வேற 2 வருஷத்துல பரிதாபமா இறந்து போறான். காரணம் யாரு? தகப்பேன்னு நான் சொல்லுவேன். காரணம் யாரு? வளர்ந்த பிறகும் நீனாவது வேதத்தை படிக்கல, நீனும் ஒரு காரணம். 2 ராஜாக்கள் 1 அதிகாரம் 2 வசனம் வாசிங்க.
அகசியா சமாரியாவில் இருக்கிற தன் மேல் வீட்டிலிருந்து கிராதியின் வழியாய் விழுந்து வியாதிப்பட்டு, இந்த வியாதி நீங்கி பிழைப்பேனா என்று எக்ரோனின் தேவனாகிய பாகால் சேபிடத்தில் போய் விசாரிங்கள் என்று ஆட்களை அனுப்பினான்.
அகசியா.
பாருங்க, பிலிஸ்தியர் பட்டணத்தில் இருக்கக்கூடியதான ஒரு இடம் தான் எக்ரோன். இந்த அகசியா இருக்கக்கூடிய இடத்துல இருந்து இந்த எக்ரோனுக்கு இடையில 72 கிலோமீட்டர் தூரம் இருக்கு. இந்த எக்ரோன்ல தான் பாகாலுடைய அந்த சிலை வழிபாடு பண்ணக்கூடியதான இடம் இருக்கு. இவன் எந்த இடத்துக்கு அனுப்புறான் பாருங்க. இஸ்ரவேல இருக்கக்கூடியதான ஒரு ராஜா பெலிஸ்திய தேசத்தில் உள்ளதான எக்ரோனுக்கு கிட்டத்தட்ட 72 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஆட்களை அனுப்புறான். அனுப்பி, என்ன பாரு, நான் என் மேல் வீட்டில் இருக்கும்போது நம்ம கைப்பிடின்னு சொல்லுமே, அந்த கைப்பிடி எப்படியோ உடஞ்சி நான் கீழே விழுந்துட்டேன். இப்போ நான் வியாதி படுக்கையில் இருக்கேன், நான் எழும்போனா எழுவ மாட்டேனா? விசாரிக்க ஆட்களை அனுப்புகிறான். அடுத்த வசனம்.
கர்த்தருடைய தூதன் திஸ்பியனாகிய எலியாவை நோக்கி, நீ எழுந்து சமாரியாருடைய ராஜாவின் ஆட்களுக்கு எதிர்பட போய், இஸ்ரவேலிலே தேவன் இல்லை என்றா நீங்கள் எக்ரோனின் தேவனாகிய பாகால் சேபிடத்தில் விசாரிக்கப் போகிறீர்கள்.
ம் ம் ம்
இது நிமித்தம் நீ ஏறின கட்டிலிருந்து இறங்காமல் சாகவே சாவாய் என்று கர்த்தர் சொல்கிறார் என்பதை அவர்களோடு சொல் என்றான். அப்படி எலியா போய் சொன்னான்.
பாருங்க, இங்க விசாரிக்க ஜனங்கள் போயிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு இருக்கும்போது தேவனுடைய செய்தி எலியாவுக்கு உண்டாகுது. இப்படியாங்க சம்பவம், நீ போ. அப்ப எலியா என்ன செய்றாரு? எதிர்கொண்டு போறார், எதிராக போய் நிற்கிறார். நின்னுட்டு சொல்றாரு, இஸ்ரவேலிலே தேவன் இல்லை என்றா நீ என்ன செய்யறா? எக்ரோன் இல்லை, 72 கிலோமீட்டர் தள்ளி ஒரு சிலை இருக்கு, விக்கிரகம் இருக்கு, அங்க நீ விசாரிக்க போகிறான். அந்த ஒரே காரணத்தினால, அதாவது தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஒரு மனுஷன் இனி 2 நபர்களை அனுப்பி விசாரிக்க அனுப்புறதே தேவனுக்கு தெரியுமே. ஆனால் அந்த மனுஷன் வியாதி படுக்கையில் இருக்கும் போது அந்த மனுஷனுக்கு தெரியுமா தெரியாதா? அது நிச்சயமா தெரியும். அப்போ அந்த அகசியா இஸ்ரவேலில் தேவனாகிய யெகோவா தேவனை கர்த்தரிடத்துல விசாரிச்சிருப்பானே ஆனால் நிச்சயமாக வியாதி படுக்கையில் எழும்ப முடியும். ஏன்னா எசேக்கியா வியாதி படுக்கையில் எழுப்பப்பட்டார், அநேக வருஷங்கள் ஆண்டவர் கொடுத்தார். நம்முடைய தேவன் ஜீவனோடு இருக்கிறார். இங்க என்ன ஆகி போச்சு? அந்த மெய் தேவனை அப்படியே விட்டுட்டு யாரை தேடுற? பாகால் செபு என்கிறதான எக்ரோனில் உள்ளதான அந்த சிலை இடத்துல போய் கேட்க அனுப்புறான். அப்போ தேவனுடைய வார்த்தை எப்படி உண்டு? நீ சாகவே சாவாய், நீ ஏறினதான அந்த கட்டில நீ இறங்க போறதே கிடையாது. மறுபடியும் வாசிங்க 4 வசனம்.
இது நிமித்தம் நீ ஏறின கட்டிலிருந்து இறங்காமல் சாகவே சாவாய் என்று கர்த்தர் சொல்கிறார் என்பதை அவர்களோடு சொல் என்றான்.
6வது வசனம் வாசிங்க.
அதற்கு அவர்கள், ஒரு மனுஷன் எங்களுக்கு எதிர்பட்டு வந்து நீங்கள் உங்களை அனுப்பின ராஜாவிடத்தில் திரும்பி போய், இஸ்ரவேலிலே தேவன் இல்லை என்றா நீ எக்ரோனின் தேவனாகிய பாகால் சேபிடத்தில் விசாரிக்கப் போகிறாய். இது நிமித்தம் நீ ஏறின கட்டிலிருந்து இறங்காமல் சாகவே சாவாய் என்று கர்த்தர் சொல்கிறார் என்பதை அவனிடம் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள்.
16வது வசனம் வாசிங்க.
அவனை பார்த்து, இஸ்ரவேலிலே தேவன் இல்லை என்றா நீ எக்ரோனின் தேவனாகிய பாகால் சேபிடத்தில் விசாரிக்க ஆட்களை அனுப்பினாய். ஆதலால் நீ ஏறின கட்டிலிருந்து இறங்காமல் சாகவே சாவாய் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றான்.
ஆச்சரியமா இருக்கு. ஒரு அதிகாரத்துக்குள்ள 3 தடவை திரும்ப திரும்ப நீ சாகவே சாவாய், நீ சாகவே சாவாய், நீ சாகவே சாவாய். காரணம் என்ன? ஒரே ஒரு காரணம் தான், நீ அறியாதவன் கிடையாது, நீ அறிந்தவன். எதை அறிந்தவன்? கர்த்தர் தான் தேவன், கர்த்தர் தான் தேவன் நீ உனக்கு தெரியும், தெள்ள தெளிவா தெரியும். அறிந்த பிறகும் அந்த தேவனை அந்நிய காரியமாக, அந்த தேவனை அற்பமாக அவரை மறந்து நீ தெய்வம் அல்லாத சிலைகளுக்கு பின்னாடி போறிய, நீ படுக்கையிலிருந்து எழும்பவே மாட்டான். உனக்கு சாவு நிச்சயம், நீ மரித்து போவாய்.